Welcome to G R Taste and Travels. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிரண்டையை எப்படி ஈஸியாக ரெண்டே பொருளை வச்சு க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி அந்த பிரண்டையை வச்சு எப்படி ஒரு துவையல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும், வேணுங்கிறவங்க இதை பாருங்கள், இல்லை வேணாம் அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இங்கே சொல்லியிருக்கிற மெத்தடில் ரெண்டே ரெண்டு பொருள் போதும் பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு. வாங்க அந்த பொருள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கை அரிப்பு இருக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கை அரிப்பு இருக்கும், லைட்டாக இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்காது. அதுக்கு நீங்கள் நான் சொல்கிற அந்த ரெண்டு பொருளையும் உங்கள் கையில் எந்த அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாகவே உங்கள் கையில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு பண்ணும்போது தான் அந்த அரிப்பு இருக்காது. அதனால் நான் சொல்கிற ரெண்டு பொருளையும் நல்லா உங்கள் கையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரண்டை க்ளீன் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு கை அரிப்பு இருக்காது. நான் சொன்ன அந்த ரெண்டு பொருளில் ஒரு பொருள் நல்லெண்ணெய், இன்னொன்று உப்பு. இது வந்து சால்ட் எடுத்துக்கோங்க. கல்லுப்பாக இருந்தால் கல்லுப்பை நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக நான் ரெண்டு கையிலையுமே நீங்கள் நல்லெண்ணெயை முதல்ல நல்லா தொட்டு ரெண்டு கையிலையும் நல்லா முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த சால்ட்டை அதே மாதிரி தொட்டு நல்லா முன் க கை உள்ளங்கை பின்னாடி ரெண்டு கையுமே முழுசாக நல்லா கை ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. அப்படி தேய்ச்சிட்டு நீங்கள் அதை க்ளீன் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த நமைச்சல் இல்லாமல் இருக்கும். அதனால் நான் இப்போ எப்படி செய்ய சொல்லி காட்டியிருக்கணும் அதே மாதிரி நீங்கள் உள்ளங்கை பின்னாடி எல்லா இடத்துலையும் இந்த நல்லெண்ணெயும் உப்பையும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இங்கே பார்த்தீங்களா என் கையில் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? நல்லெண்ணெயும் உப்பும் தேய்ச்சப்புறம் இதை விட நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமாகவே தேய்ச்சிக்கோங்க. அதனால் இதை நல் எனக்கு இது பழக்கம் ஆகிடுத்து, கை நமைச்சல் இருந்தாலும் அதனால் நான் எனக்கு ஏற்ற மாதிரி தேய்ச்சின்னு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் நிறையாவே தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு முதல்ல அந்த ஒவ்வொரு கணு வரைக்கும் ஒவ்வொன்றா ஒரு நாலஞ்சு பீஸை கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை எப்படி நான் வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுற பாருங்க, பக்கத்தில் பாருங்கள். முதல்ல மேலே அந்த ஒரு பாட்டை பிடிச்சிட்டு இப்படி இழுத்திங்கன்னா ஒரு பீஸ் அப்படியே வந்துடும். அதே மாதிரி நாலு சைடும் இருக்கிற ஒவ்வொரு பாட்டையும் மேலே கத்தியை வச்சு லைட்டாக பிடிச்சின்ட்டு ஒரு இழு இழுத்தீங்க அப்படின்னா அந்த தோல் வந்துடும். மூணு சைடு இருக்கிற தோலையும் ஈஸியாக எடுத்துடலாம். நாலாவது சைடில் இருக்கிற தோலை மட்டும் கத்தியை வச்சு இந்த மாதிரி பீல் பண்ணி எடுங்க. எல்லா சைடும் திருப்பி பாருங்கள், ஏதாவது ஒரு பக்கத்தில் இந்த மாதிரி இந்த தோல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அதையும் கத்தியில் நம்ம தோலை பீல் பண்ணுற மாதிரி பீல் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் காட்டியிருக்கிறது ஒரு பீஸ் கட் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ அடுத்த பீஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லா பக்கமுமே அந்த தோல் இல்லாத பீல் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு க வயிற்றுலையோ இல்லை வாயிலையோ அந்த நமைச்சல் இருக்காது. இல்லைன்னா இது நமைச்சலை ஏற்படுத்தும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த தோலை ஃபுல்லாக பீல் பண்ணிவிடுங்க. இங்கே நெருக்கமாக காட்டுற பாருங்கள் அது எப்படி க்ளீன் பண்ணணுன்னு. அந்த வீடியோவை நல்லா நீங்கள் ஒரு முறை பாஸ் பண்ணி ரீவைண்ட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப பொறுமையாக பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ எப்படி அதை வந்து பீல் பண்ணுறது அப்படிங்கிறத இதை இதை கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக கவனிங்க. கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. நான் சொல்கிற பொருளையும் வச்சு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பிரண்டையை க்ளீன் பண்ணி பாருங்கள். ஈஸியாக பிரண்டையை க்ளீன் பண்ணிடலாம். நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே இந்த பிரண்டையை சேர்த்துக்கணும். ஏன்னா இந்த பிரண்டையில் அவ்வளோ குட் பெனிஃபி பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ பசங்க சாப்பிடல அப்படின்னா இந்த பிரண்டையை தொகையில் அரைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அது பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்குமே தான். இந்த பிரண்டை எலசாக இருக்குது பாருங்கள். எலசாக இருக்கிற பிரண்டையை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேங்கிறத காமிச்சிருக்கேன். சேம் அதே ப்ராசஸ் தான். என்ன இது வந்து கொஞ்சம் லே நீங்கள் வந்து அது முத்தலாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதை ஈஸியாக பண்ணிட்டீங்க அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதுக்காக அந்த எலசாக இருக்கிறத காட்டியிருக்கேன். நீங்கள் எந்த பிரண்டையாக இருந்தாலும், அது எலசாக இருந்தாலும் முத்தலாக இருந்தாலும், நீங்கள் பீல் பண்ண வேண்டியது வந்து அந்த தோல் வந்து இல்லாமல் இருக்கணும். நீங்கள் நல்லா கொஞ்சம் ஷார்ப்பான கத்தியை வச்சு அதை பீல் பீ நம்ம ஸ்கின்னு பீல் பண்ணுற மாதிரி பீல் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அது வந்துடும். அவ்வளோதாங்க. இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நான் காட்டிடுறேன். இது முடிகிற வரைக்கும் நான் எப்படி பீல் பண்ணேன் அப்படிங்கிறத ஃபாஸ்ட்டாக காட்டிடுறேன். அடுத்தது நம்ம எப்படி சட்னி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி க்ளீன் பண்ணதில் எனக்கு இவ்வளோ பிரண்டை கிடச்சிது. இந்த பிரண்டையை வச்சு எப்படி தொகையில் அரைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை நல்லா தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை கையில் நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டு இதை அலம்பி தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு வாணலியை சூடு பண்ணுங்கள். அதில் எண்ணெயை விடுங்க. அதுக்கு முன்னாடி என் கையை பாருங்கள். அந்த பிரண்டையை க்ளீன் பண்ணி முடிச்சப்புறம் அங்கங்கே லைட்டாக டாட் டாட்டாக ரெட்டிஷாக தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடங்கள்ல மட்டும்தான் லைட்டாக ஒரு ஏ அந்த முள் இருந்தால் எப்படி நமக்கு ஒரு மாதிரி குத்தும், அந்த மாதிரி குத்திட்டு இருக்கே ஒழிய எனக்கு இந்த முறை எந்த அரிப்புமே இல்லை. ஏன்னா நான் இந்த முறை நல்லாவே என் கையில் அந்த வந்து நல்லெண்ணெயும் உப்பும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு எந்த அரிப்பும் இல்லை. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாணலியை சூடு பண்ணிவிட்டு நம்ம கையில் தேய்ச்சிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நல்லெண்ணெய் இதிலே சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறத அந்த நல்லெண்ணெயும் அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, அதாவது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நான் காரம் கம்மியாக சேர்த்துக்கிறதுனால காரம் கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா காஞ்ச மிளகாய் கூட்டி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. அதையும் போட்டுட்டு இதை நல்லா வறுக்கணும். இது வறுபட்டுட்டு இருக்கும்போதே அதுலேயே இஞ்சியை போட்டுருங்க. இஞ்சி இந்த எண்ணெயில் நல்லா பொரியணும். நம்ம வந்து இந்த பருப்பு வறுபட்டப்புறம் இஞ்சியை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு பருப்பு இந்த மிளகா இது ரெண்டையும் தனியாக மிக்சியில் கொட்டிட்டு திரும்பவும் இதே எண்ணெயில் இந்த இஞ்சியை அதிலேயே போட்டுட்டு அதையும் திரும்பவும் நல்லாவே இந்த எண்டு வரைக்குமே இந்த இஞ்சியை நம்ம வதக்கணும். இஞ்சி வந்து இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சாதான் இந்த சட்னிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இப்போது இந்த உளுந்து நல்லா பொரிஞ்செடுத்து பொரிஞ்சப்புறம் இப்போ இதை நான் இந்த உளுந்து தனியாக எடுத்து வச்சுட்டு திரும்பவும் இதே எண்ணெயில் இந்த இஞ்சியை போட்டு வறுக்க போகிறேன். இஞ்சி வறுபட்டுருக்கு. அதுலேயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், இதை போட்டு நல்லா வதக்கிட்டு இதுலையே ஒரு பத்து பூண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். பூண்டு வெங்காயம் இது ரெண்டும் நல்லா வதங்கணும். இது வந்து ரெண்டுமே வந்து ஒரு golden brown, light golden brown அந்த ரேஞ்சுக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வதக்கணும். இது வந்து எந்த அளவுக்கு இந்த வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் இந்த எண்ணெயில் வதங்குறதோ அப்போ தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுலேயே ஒரு துண்டு புளியை போட்டுருங்க. புளியை கொஞ்சம் வதக்கினதுக்கப்புறம் அதிலே தேங்காயும் கட் பண்ணி போட்டுருங்க. தேங்காயும் கட் பண்ணி போட்டு நல்லா அதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பெரட்டி விட்டுட்டு அதில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை கட் பண்ணி போட்டு நன்னா இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் அந்த உளுந்து போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே இதையும் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு முதல்ல இதை ஒரு பிளெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த கேப்பில் அதே வாணலியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை போட்டு நல்லா பொரிய விடணும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கண்டிப்பாக இது பொரியணும். இதை நல்லா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு பொரிய விட்டு அதை எடுத்து அதையும் இந்த மிக்சி ஜாரில் நீங்கள் பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற கலவையோடு போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் டேஸ்டியான ஹெல்த்தியான பிரண்டை துவையல் ரெடி. இதுக்கு ஒரு தாளிப்பு, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தப்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், அவ்வளோதான். நீங்கள் இந்த பிரண்டையை வறுக்கிறதுக்கு நிறைய எண்ணெய் விட்ருக்கோமேன்னு சொல்லி பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம இதே எண்ணெயில் தான் இப்போ இந்த பிரண்டைக்கு தாளிக்க போகிறோம். நீங்கள் இந்த பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பிரண்டையில் இருக்கிற இந்த எண்ணெயில் இருக்கிற பிரண்டையை மட்டும் தனியாக எடுத்து அரைச்சிட்டு இதே எண்ணெயில் தாளிப்பு போட்டுக்கலாம். அதை தாளிச்சிட்டு இந்த எண்ணெயிலேயே நீங்கள் அந்த அரைச்சி வச்சுருக்கிற பிரண்டை தொகையிலையும் போட்டு ரெண்டு பரட்டு பரட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான். எந்த எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது. பிரண்டையோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.